மக்களே, நம்மளோட ஆயிலை வந்து அணுவணுவாக ரசித்து யூஸ் பண்ணுற நிறைய நல்ல உள்ளங்கள் செல்லமாக என்கிட்ட கோவிச்சுக்குவாங்க. என்னோடய ஃபீட்பேக்கை நீங்கள் ஏன் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடல, இது நாலு பேர்த்துக்கு கட்டாயமாக தெரியணுக்கா போடுங்க. எல்லாரையுமே நான் சேவ் லிஸ்ட்டில் தான் வச்சுருக்கேன். டெய்லி அஞ்சுக்கு மேலே அப்லோட் பண்ண முடியாது, அதனால் வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக நான் அப்லோட் பண்ணுறேன். கார்டன் டு கிச்சன் கான்செப்டில் நான் கார்டன்லேருந்து வீட்டு தோட்டத்திலேருந்து மூலிகைகள் எடுத்து எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு இரவு நேரமாக எந்த ஒரு கவனச்சிதறல் இல்லாமல் அந்த பதம் முக்கியம், நான் தான் என்னோடய கையால் கிச்சனில் ஆயில் காய்ச்சுறேன் அப்படின்னு நான் சொன்னதுக்கு ஒரு சிஸ்டரோட கமெண்ட்டு, ஏன் எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி என்ன காய்ச்சுனா பொழப்பு சிரிப்பாக சிரிக்குன்னு. உங்களை பார்த்து எனக்கு தான் சிரிப்பு வந்து, இவ்வளோ ஒரு கெட்ட எண்ணத்தோடவா இருப்பீங்க பெண்கள் அப்படின்னு. பெண்களுக்கு பெண்கள் தாங்க எதிரி உண்மையிலேயே. நீங்கள் பாராட்ட வேண்டாம், குறை இருந்தால் சொல்லுங்கள், சரி பண்ணிக்கலாம். அதுக்காக வந்துட்டு ஒருத்தவங்களோட உழைப்பை வந்து கேவலப்படுத்தாதீங்க, சரியா? பொதுவாகவே நெகட்டிவ் கமெண்ட்ஸை நான் கண்டுக்கிறது இல்லை. ஆனால் இந்த கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு, உங்களோட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. Stay healthy.